கொஞ்சம் அப்படியே ஆடிட்டு இருக்கு.
உள்ளே கொண்டு போனோம்னா மகேஷ், தர்சனு ஒரு மூணு நாலு பேர் இறங்கி வந்தாங்க.
ஏன்னா கரெக்டாக வந்து ஷேக் பண்ண முடியல, கேமரா கரெக்டாக பிடிக்க முடியல.
வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் வண்டியை பார்த்தாங்க.
நம்ம ராயக்கோட்டை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா.
பார்த்துட்டு அப்புறம் டோர் திறந்து
அதாவது நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரயிலில் ட்ராவல் பண்ணியிருப்போம்.
அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு அந்த டிரைவர் ரெண்டு டிரைவர் மாறினாங்கல்ல, கோயம்புத்தூருக்கு ஒருத்தர் போயிட்டு வந்து ஒருத்தர் இதுக்கு போனாங்கல்ல,
ஆனால் வந்து லாரியில் ட்ராவல் பண்ணால் கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது, அந்த ட்ராவல் எப்படி இருக்கும், அவங்க எப்படிலாம் வண்டி ஓட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம லாரியில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
அன்னைக்கு நான் லீவ் விட்டு எடுத்துட்டேன் இல்லைங்க.
இப்போ பாருங்கள்,
இல்லை நான் கோயம்புத்தூர் வரைக்கும் ஒருத்தர் போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பெங்களூருக்கு ஒரு டிரைவர் போனாருன்னு சொன்னீங்களா?
இதுக்கு ஆப்போசிட்டாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரைட் சைடில் தான் இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது மறுநாள் என் டர்ன் நான் பங்கு வந்தப்போ டீசல் கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு வந்து ரைட் வந்து அந்த கிளம்பிட்டேன்.
என்னென்னா ரயில்வே ட்ராக்கு, அதாவது ராயக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போகணும். அதாவது அந்த ஹைவேலேருந்து
அதை அப்போவே பூபதிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
பாருங்க எல்லாம் வச்சு சொல்கிறதுனா வச்சுக்கோ மக்களே, இப்போ எல்லாமே வந்து நல்லா அந்த வண்டியில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கு.
அன்னைக்கு டீசல் அடிக்கிறது அந்த பில்லு கில்லு எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் ஒட்டுக்கா அனுப்பிச்சிட்டேன். அந்த அந்த முடுக்கை பார்த்துட்டு தர்சன் வா வண்டி தான் இடிக்குது அப்படின்னா, அப்புறம் அந்த ஃபோட்டோ எடுத்து காமிச்சு அந்த டீசல் பில்லில் அந்த டேட்டா காமிச்சேன்.
பாருங்க,
பாரு, நான் இன்னைக்கு அன்னைக்கு நான் லீவு தான், ப பதினொன்றாம் தேதி நான் லீவு, பதிமூணாம் தேதி நான் வந்து வண்டி கோயம்புத்தூர் போகுது.
சரியாக சரியாக வந்து
பாரு, நான் பங்க்கில் டீசல் அடிச்சுட்டு பாரு டேட்டு பாரு, அன்னைக்கு தான் நான் வண்டி மாத்துறேன், மேனேஜருக்கு ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிறேன் பாரு அப்படின்னா. நான் அந்த டீசல் பில்லையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான் என் பூபதிட்ட. இதையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான், எடுத்துக்க பாரு, இதுலயே செல்லையே வச்சுக்கிற பாரு அப்படின்னு அப்புறம் பூபதி நம்பருக்கு அனுப்பிச்சு காமிச்சேன்.
கிட்டத்தட்ட ஒரு இது என்ன ஹைவேன்னு தெரியல, ஆனால் பட் இந்த ஹைவே தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ராயக்கோட்டையும் தாண்டியாச்சு.
பார்த்தா அப்புறம் மகேஷ் என்ன பண்ணான், பாய் நீ ரிவேஸ் விடு, உன் வண்டி இடிக்காதுன்னு நான் சொல்றேன், ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, தட்டிட்டு போட்டு தான் அடிச்சு பண்ண, நீ ரிவேஸ் விடு, கீழே தொங்குது, உன் வண்டியில இடிச்சதுன்னா உன் வண்டி நீ விடு நீ அப்படின்னாப்புல.
இல்லை அதுதான் வேற அளவில் ஒரு தோட்டம் நினைக்கிறேன். தோட்டம்
நான் விட விட வீடியோ எடுத்தேன் மகேஷ். இவன் சொல்லிட்டு உன் வண்டி தான் உன் வண்டி தான் உள்ள போயிட்டாங்க.
விஸ்வநாதன், அதாவது தக்காளி மண்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்
தொங்கிட்டு இருக்குது, அதுக்கே ஒன்றரை அடி கேப் இருக்குது.
லெஃப்ட் சைடில் வந்து தக்காளி மண்டிகள் எல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க.
நம்மளது இடிக்குது இல்லை, நான் நான் சொல்றது நான் அவ்வளோ ஹைட்லயே இடிக்காது.
அங்கே பாருங்க, அந்த பக்கம் ஒரு லோடு ஏற்றிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப கட்டாயி தொங்கிட்டு இருக்குது, அப்பயே ஒன்றரை அடி கேப் இருக்குது. அது அந்தாண்ட லெஃப்ட் சைடில் அந்த ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் போட்டோ எடுத்து போட்டு பாருங்க, அது எவ்வளோ உயரத்தில் இருக்குது. இது கட்டாயி தொங்குறது எவ்வளோ கீழே தொங்குது பாருங்க.
வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குது.
அப்புறம் மகேஷ் கிட்ட போய் வீடியோ காமிச்சாங்க.
எது சொல்கிறதுன்னா இந்த லாரியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
காமிச்சிட்டு லெஃப்ட் வாங்க போட்டோ பாருங்க அப்படின்னா சுத்தி சுத்தி என் வண்டியை தான் பாக்குறான் போட்டோவை.
பாருங்க, எல்லாம் ஹிந்திக்கார பாருங்க, எல்லாமே எந்த வேலையிலும் போய் எல்லாமே ஹிந்திக்காரர் தான் நுழைஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என் வண்டியை பார்த்தா லோன் நிற்கிறப்போ கரெக்டாக தான் நிற்கிது வண்டி.
இந்த பக்கம் பாருங்க வேலை நடந்துட்டுருக்கு.
அப்புறம் நான் சொன்னேன், புதன்கிழமை நான் எந்த டாக்டர் நிறுத்தினேன்னு தெரியுமா, ரெண்டாம் நம்பர் டாக்டர் நிறுத்தினேன் அப்படின்னு.
அப்புறம் மகேஷ், ஆமா புதன்கிழமை அந்த வண்டி ரெண்டாம் நம்பர் டாகல நின்றுச்சு.
நம்ம எதுவும் ஒன்றும் லைக் எதுவும் விட மாட்டேங்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல மகேஷ், ஈ காடி தான் மகேஷ், நல்லா பாரு, இந்த வண்டி அதான் பத்தாயிரம் மேல இப்பயே நான் என் கை காசு கூட தரேன்
சாரி டிஸ்டர்பன்ஸ். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், கால் வந்துட்டே இருக்குது, அதனால தான் கட் பண்ணி விட்டேன். ஏன்னா வச்சுக்கோங்க, லைவ்ல நம்ம வந்துட்டு இருக்கோம். கால் ஒரு டைம் கட் பண்ணி விட்டா அவங்களுக்கு தெரியாது போல.
அதான் போட்டோவை தான் சொன்னேன்.
ஏன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் நிறைய இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க தப்பு. ஏன்னா வச்சுக்கோங்க, நிறைய அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஏதோ ஒன்று இருக்கலாம்.
அதைத்தான் புதன்கிழமை இவன் ஆதித்ய இது நடந்து நாலு நாள் ஆச்சு.
ஆனால் பட் அதெல்லாம் இது ஒரு இது பண்ணுறதே கிடையாது. சும்மா வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கிறது. ஒரு டைம் கட் பண்ணி விட்டா சரி ஓகே, அடுத்த டைம் நம்ம ஃப்ரீ இருக்கிறப்ப கூப்பிடுவாங்கன்னா அவங்களுக்கு தெரியறது கிடையாது.
நாலு நாள் என்ன பண்ண, நான் புதன்கிழமை நான் வந்து அந்த ரெண்டாம் நம்பர் டாக்ல விட்டுருந்தான்.
ஒரு அர்ஜென்ட் ஒரு எமர்ஜென்சினா ஒரு மெசேஜ் பண்ணி விடலாம்.
அப்புறம் எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணலாம்னு அப்படி மகேஷ் இல்லை அந்த போட்டோலாம் சூ சூப்பராக.
அதை விட்டுட்டு சும்மா கால் பண்ணிட்டு இருந்தால் அது அவங்களுக்கு ஒரு இது தான் ஆகும். அதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ட்ராவல் வந்து வேற லெவலில் இருக்குது.
ஆ
என்னென்னா கொஞ்சம் வண்டி தான் ஆடு தான் குலுங்குது. அப்படி கரெக்டாக கேமரா பிடிக்க முடியல.
ஆ ஆ அதுதான் சொல்றேன், புதன்கிழமை நான் ரெண்டாம் நம்பர் டாக்ல போட்டேன் நான் வண்டியா. ஆனா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அவன்.
ஒரு லைக், ரொம்ப நேரம் தான் ஒரு லைக்கு. மாரிமுத்து கமெண்ட் பண்ணிட்டாரு.
அப்புறம் எல்லாரும் விளக்கம் சொல்றாங்க, மனோஜ் இது
இவர் வந்து வச்சுக்கோங்க, நம்ம எந்த வீடியோ போட்டாலையும் கமெண்ட் பண்ணிடுறாரு.
மகேஷ் அவ்வளவு விளக்கம் சொல்றா அப்படி.
ப்ரோ ஹாய் ப்ரோ,
ஓ இந்த வண்டிக்கு அதுக்கும் ஹைட்டு பாரு. அப்புறம் கர்நாடகா டிரைவர் ஒருத்தன் பக்கத்துல சேம் அப்படியே பிட்டு பீட்டு மாதிரி இருந்தான்.
மாரிமுத்து கமெண்ட் அடிச்சு விட்றாரு.
அவன் ரெண்டாம் நம்பர்ல போட்டான்.
இங்க பாருங்க, செம்மையாக இருக்குது.
அவனை கூப்பிட்டு காமிச்சோன்னா அவன் சொல்லிட்டான், இந்த வண்டிக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தமே இல்லை, இது பெரிய வண்டி தான் பிச்சு இருக்குது, இந்த வண்டிக்கு அந்த வண்டிக்கு என் வண்டி அந்த வண்டி பாரு ஒரே ஹைட்டு, அந்தாண்ட நிக்கிறது எவ்வளவு உயரம் இருக்கு, எவ்வளவு அவன் அப்படியே மண்டையை சொறி நான் ஒரு மணி நேரம் இறக்கல
அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ரெண்டு போலீஸ்காரர் உட்காந்துருக்காங்க, அதாவது இந்த ரோட்டில் ஹைவேல. எக்க இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த மலையை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க பாருங்க. இந்த மலையோட வியூ பாயிண்ட்டு அப்படியே பயங்கரமாக இருக்குது, பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. வேற இருக்கு பாருங்க. அதாவது நான் பெங்களூர் வரைக்கும் நான் ரயிலில் ட்ராவல் பண்ணேன். ஆனால் பட் என்னன்னா வச்சுக்கோ, அங்கே வந்து இந்த மாதிரி மலையெல்லாம் பார்க்க முடியல.
அப்படின்னு சொல்லிட்டு, அது இறக்கலாம் கூட பரவாயில்ல, இது என்னங்கிறது பார்த்துக்கலாம்
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் தான், எக்கச்சக்கமான பில்டிங் தான்.
வந்து வரட்டும், நாளைக்கு காலையில் வேணா இந்த டீட்டெயில் பேசிக்கலாம்
எந்த ஊருக்கு போகிற தம்பி அப்படின்ட்டு மாரிமுத்து கேட்குறாரு. ஆ ப்ரோ, இப்போ நாங்கள் வந்து சேலம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படின்ட்டு இவன் முடிவு பண்ணா.
பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது பெங்களூர் டு சேலம், அதாவது போகிற வழியில இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்லாம் பார்க்கறதுக்காக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல வண்டி
பாருங்க, அதாவது பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலை காடு இதெல்லாம் பார்க்கவே முடியல.
அப்புறம் கூப்பிட்டு போட்டு
கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பில்டிங் தான்.
அதனாலதான் உங்களுக்கு ஏதாவது நேற்று கேட்டானுங்களா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணானுங்களா, என்ன ஏதுன்னு தெரியல.
இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அப்படியே ஃபுல்லாக பில்டிங் தான். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது முன்னாடி முன்னாடி பாருங்க எந்த அளவுக்கு காடுகளை பாருங்க, பார்க்கறதுக்கும் செம்மையாக இருக்கு பாருங்க, வேற இருக்கு,
ஆ ஆ
அட்டகாசமாக இருக்கு. இந்த காரு பாருங்க, காளி
ஆ ஆ
வந்து ஸ்ரீ வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஹாய் அப்படின்ட்டு. ஹாய்
ஆ
ஹலோ சொல்லுங்க. இங்க பாருங்க, சரியான ஓட்டுங்க வண்டி, பயங்கர ஓட்டு நினைக்கிறேன். அட்டகாசமாக போயிட்டு இருக்கு. ஸ்ரீ வந்து ஹாய்னு கமெண்ட் பண்ணிட்டாங்க. Hi Sri, how are you,
ah
what happening?
அன்னைக்கு எனக்கு அவன் தான் அப்படிதான் இருந்தான், அந்த ரப்பர் வாங்கி தான்.
பாருங்க, என்ன வச்சுக்கோங்க, அப்படியே வண்டி குழுங்குது மக்களே. எப்படி பார்க்கறதுன்னு வச்சுக்கோங்க, எதுவும் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான ஒரு ட்ராவல்.
ஆ
லாரி ட்ராவல் இப்போ பாருங்க. எதுவுமே எது உங்களுக்கு பிடிக்கின்ற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
இன்னும் சொல்ல லைக் ஒன்றும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். லைக் வந்து கம்மியாக தான் போயிட்டுருக்கு, இதெல்லாம் பத்தாது. அதே மாதிரி பாருங்க, அப்படியே இந்த வியூ பாயிண்ட்டுகள், அதாவது இந்த லாரியோடைய அப்படியே சொல்கிறது இந்த இயற்கையோட அப்படியே போகும்போது மலைகள்லாம் பார்க்கும்போதும் அட்டகாசமாக இருக்காங்க பாருங்க.
அதான் என் வண்டி காட்டுறேன். என்ன சொல்றது, திருப்பி எந்த வண்டியில பார்க்குறான் எல்லாம் பண்ணிட்டு கடைசியா சரி அந்த ரூட்ல போய் பார்க்குறேன்.
செம்மையாக இருக்கு பாருங்க, வேற லெவலு.
எந்த ரூட்ல போனாலும் போய் பார்க்க
நம்ம மாரிமுத்து கமெண்ட் பண்ணாரு, அவரும் இங்கே காணோம் லாஸ்ட்ல.
மேல ஒரு ரூட் இருக்கு, அங்க போய் பார்க்குறேன். தர்சனு பெரிய வண்டி தானா மகேஷ் அடிச்சு சொல்றா.
ஹாய் ப்ரோ,
அப்படியே இது பிச்சது கட்டிட்டு போயிட்டு அது எந்த வண்டிங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
எந்த ஊருக்கு போகிறீங்க தம்பி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணார்.
இவன் காசு புடிச்சிட்டாங்கிறதுனால இவன் வந்து சுத்தி சுத்தி வளைச்சு எல்லா வண்டியும் பார்த்துட்டு உன் வண்டி நிற்கிறான்
அதோட சரி, லைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்துருக்கு கிட்டத்தட்ட. இந்த லைக்கெல்லாம் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படின்ட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு கூப்பிட்டு மகேஷ் தகவல் சொல்லிட்டாங்க.
நாங்கள் பாருங்க என்னங்க நடக்குதுங்க
அதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணோம். சரி உங்களுக்கு ஏதாவது கேட்டானுங்களா என்ன ஏது, நம்ம வண்டி பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா, ஹைட்டு பிக்கிறதுக்கு மகேஷ் அது ரெண்டு இதையும் வந்து மகேஷ் அமிச்ச போட்டா பாருங்க, இதுதான் பிரச்சனை, உன் வண்டி தான் சொல்றான் அப்படின்னு.
இங்கே. அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நியூ ஒரு ஹைவே நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக இதை போட்டிருக்காங்க போல். மேக்ஸிமம் வந்து மேபி ரொம்ப வண்டியெல்லாம் கிடையாது.
இதுக்கு நம்ம வண்டிக்கும் சம்மந்தமே இல்லைன்னா மகேஷ் வந்து உன் வண்டி இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் சொல்றேன், நீ என்ன சொல்ற, நானே சொல்றேன்
பாருங்க, இந்த வண்டியில் பாருங்க, forest full and full forest பாருங்க. எப்படி ஃபாரஸ்ட் பாருங்க, ரைட் சைடில் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு.
அப்படிதான் நைட்டு மகேஷ் அதில் தான் ஊற்றி இறங்கினா. அப்படி விடு, இது இடிச்சதுன்னா பேசிக்கலாம், இல்லைன்னா பார்த்துக்கலாம்.
என்ன வேகம் அந்த வண்டி பாருங்க, டூலரு இங்கே போனோம் அங்கே போகிறோம் பாருங்க.
ஒன்றரை அடி கேப் இருக்குதுங்க.
எப்பா
இந்த தாயாளி மாமன் தொங்கும் போது ஒன்றரை அடி கேப் இருக்குதுங்க.
பயங்கர கேப்புங்க, அவ்வளோ ஸ்பீடு போயிட்டுருக்காங்க.
மகேஷ் கூப்பிட்டு காமிக்கிற அப்படிங்க பாரு, ஒன்றரை அடி கேப் இருக்கு.
ஆனால் பார்க்கும் போது ம்
அதனால நான் எல்லா பக்கமும் போட்டோ எடுத்தேன். நான் அதுதானே உங்களுக்கு எல்லாம் அமுச்சு விட்டுருக்கேன் பாருங்க. ஏழு போட்டோ தனியா இருக்கும்.
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு மணி பக்கம் கிளம்புறோம்.
மகேஷ் இருக்கும், எனது இருக்கும்.
அப்படியே ஒரு வெடிகாலம் அப்படியே ட்ராவல் பண்ணி, ஆனால் பெங்களூர்லாம் சரியான டிராஃபிக்குங்க. ஆனால் பயங்கர டிராஃபிக்கு. இவ்வளோ கொஞ்சம் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இந்த டோல்கேட்லாம் நிற்க ஆரம்பிச்சிட்டோம்னா வண்டி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்க ஆரம்பிச்சிடுது.
சரி, நான் அதனால தான் இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இது பண்ணான்னா நான் எதுவும் யாருக்கும் அனுப்பல. உங்களுக்கும் பூபதிக்கு மட்டும் அனுப்பிச்சுட்டு நான் கம்முன்னு
எப்படா போகணும்னு ஆக நினச்சிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு இங்கே பாருங்க, மாம்பழம்லாம் கீழே கொட்டி வச்சுருக்காங்க.
ஆ
சீசனே இல்லைன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ரேட்டுக்கு டவுன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கினா தான் ஆசை.
ஆ
ஆனால் பட்டு எப்போ வாங்குறது, நமக்கு கையில் தான் பணமே இல்லையே.
குஞ்சு போய் இருக்கிறதுக்கும் அதுக்கும் அந்த வண்டி கேப்பு தெரியாதானா?
எதுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் எதுவுமே வாங்க முடியாது.
போட்டோவில் உன் வண்டி தான் காட்டுதுன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்கிறேன். நான் தான் சொன்னேன், என் வண்டி ஆச்சுன்னா நான் பணம் கட்டுறேன் அப்படின்ட்டேன்.
கொஞ்சம் வண்டி வண்டி கொஞ்சம் ஷேக் ஆகுது. கரெக்டாக நான் அந்த கேமராவை பிடிக்க முடியல. ஏன்னா வச்சுக்கோங்க, அந்த லாரியில் இது ஒரு மைனஸ் பாயிண்ட் நினைக்கிறேன்.
போனதெல்லாம் நான் பணம் கட்டுறேன்
ஏன்னா வச்சுக்கோங்க, நம்ம கரெக்டாக அந்த கேமராவே அந்த லொக்கேஷனும் சரியாக அந்த காமிக்க முடியல.
பாரு அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ள போய் போட்டோ அப்படியே தொலாறான், அப்படியே நெக்கிறான், தொலைங்கிறான்.
இங்கே பாருங்க, என்னது ஒரு ஊர் ஜிட்னா அள்ளி தருமபுரிக்கு வந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது.
ஆஹ் மகேஷ் சேர் இழுத்து போட்டு பக்கத்துல உட்காந்துட்டு அப்படி இந்த டேட்ல போறேன், அந்த டேட்ல போறேன், எல்லா டேட்லயும் பாருங்கன்னா எந்த டேட்லயுமே நம்ம வண்டி நிக்கிறது நிக்கிறது பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்குது.
சேலம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்குது. நம்ம தருமபுரி டச் ஆக போகிறோம் ஃபஸ்ட்டு.
அந்த இது கொஞ்சம் அப்புறம் நம்ம நேக்கா தான் விடுறோம்.
ஆ? அது எப்படி மாட்டி வந்து இழுக்கும் போது அது அந்த இந்த பீடிங்கே வளைஞ்சிருக்குதுங்க. சத்தம் வராம போயிருமா படாலுன்னா?
சூப்பர் சூப்பர், வேற லெவலில். இங்கே பாருங்க, இங்கே என்னன்னே தெரியல, ஏதோ அது ஃபுட்டு.
இவன் தான் தூங்கிட்டே இருக்காங்க.
ஆமாங்க, ஃபுட்டுங்க. ரோடு ஓரத்தில் வந்து ஃபுட் கடை போட்டுருக்காங்க நினைக்கிறேன். ஃபுட்டு சரியான ஃபேமஸ். அப்புறம் இந்த கையேந்தி பவன் நிறையா வந்து இந்த லாரியில் போகிற மக்கள்லாம் நிறையா வந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆ. இந்த மாதிரி நைட்டு கூத்து பண்ணிட்டாங்க. அதனால நைட்டு மகேஷ் கூப்பிட்டு உடனே சொன்னா அப்படி சார் இந்த மாதிரி இருக்குது, என்ன ஆகுதுன்னு புருஷன் பார்த்துக்கோ அப்படின்னா.
இங்கே பாருங்கள், இது வந்து ஒன்வே வண்டியில் எப்படி பாரு, எந்த வண்டி பாருங்க, ரிஸ்க்காக போயிட்டே இருக்கு பாருங்க.
வரங்க வந்து பேசிக்கிறேங்க, இது என்னங்க பெரிய இது, வரங்க அப்படின்னு.
ஆனால் பயங்கர ரிஸ்க்கு. ஏன்னா மேலே வந்து ரோடோடைய பால் நட வேலை நடந்துகிட்ருக்கு.
மகேஷ் தான் நைட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணான். போட்டோவெல்லாம் வீடியோ வண்டி உள்ள வர வர வீடியோ.
பாருங்க மக்களே,
ஆ.
வண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. அந்த லாரி வந்து இப்போ பாருங்க, ஏதோ ஒரு வண்டி ரிப்பேர் நினைக்கிறேன், கட்டி இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் என்ஃபீல்டெல்லாம் கிளம்பிட்டாங்க நினைக்கிறேன் ட்ராவல் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க மக்களே, மிகப்பெரிய ஒரு பாலம் முறப்பு வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி நின்றுச்சு. இப்போ வந்து சொல்லுன்னு வச்சுக்கோங்க, இப்போ நம்ம கரெக்டாக ஹைவேல நின்றுட்டு இருக்கோங்க பாருங்கள். கிட்டத்தட்ட இவர் தான் அந்த லாரி டிரைவரு. இங்கே பாருங்கள், இந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இந்த லாரியெலாம் எத்தனை பேர் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் தெளிவாக அப்படி சொல்கிறது ஒரு லைக் போட்டு விடுங்க. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு லைக் எதுவுமே பெருசாக வரல. நம்ம கடைசியாக வந்து கமெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மாரிமுத்து அப்படிங்கிற விஷயம் வந்து எந்த ஊருக்கு போகிறீங்க தம்பி அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் எந்த கமெண்டும் இல்லை. இங்கே பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாரியில் தான் இருக்கோம். பாருங்க, லாரியில் எப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லாரியில் வந்திருக்கோம். அடுத்து இன்னும் எதில் போகிறோமோ அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னும் காரு தான் ஒன்று தான் இருக்குது. கார்லேயும் வந்து ட்ராவல் பண்ணணும். அந்த காரோடைய இதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றுலேயே ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் அப்படியே போட்டு வரேன். லைவ்லேயே இன்றைக்கி பாருங்க, பழனி ஆப்ஸ்கால் தமிழ் எந்த இது எந்த ஊர் ப்ரோ அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட தருமபுரி பக்கம், அது பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டை சென்ட்ரு, ரெண்டுக்கும் சென்டரில் இருக்கும். அப்படி பாருங்க, கொடிநாடியாக போயிட்டுருக்கு வண்டி பாருங்க, வரப்பட்டுருச்சு. உடனே பழனி வந்து ஆப்ஸ்கல் தமிழ் அப்படின்ட்டு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இது எந்த ஊர் ப்ரோ அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம ராயக்கோட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்படி ட்ராவல் பண்ணுறது செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வண்டி ஆடுது, அதனால தான் கேமராவும் ஆடுது. இந்த எப்படி சொல்லுன்னு இந்த மக்களோட லைக் வாங்குறதுக்குள்ள பெரிய இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு லைக் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் விழ மாட்டேங்குது. ஒன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் தான் வருது. இந்த லைக்லாம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஹெவியாக வேணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இங்கே பாருங்க, அந்த லாரி பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு இருக்கு பாருங்க முன்னாடி. இதை தான் வந்துட்டு இருந்தது. என்ன ஓட்டு ஓட்டு ஓட்டுறாரு பாருங்க டிரைவரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பாலக்கோடு மேலே அந்த போர்டில் போட்டிருக்காங்க பாருங்க, பாலக்கோடு தருமபுரி சேலம். நம்ம கிட்டத்தட்ட பாலக்கோடு போயிட்டுருக்கோம், பாலக்கோடு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க மக்களே, இன்னுமே லைட் எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னுமே அந்த எல்இடி பல்பு எரிஞ்சிட்டு இருக்கு. பெருசாக யாரும் அதை கண்டுக்கிறது இல்லை நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, நம்மளோட வரி பணம் தானே. நம்மளோட வரி பணம் வந்து வரியாக போயிட்டுருக்கு. ஆனால் நமக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, செய்கிறதுக்கு யாரும் முன் வர எப்படி சொல்கிறது, முன் வர மாட்டாங்க. அது அரசாங்கம் முன் வராது மக்களுக்கு நல உதவிக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாங்காய் தோட்டம், ஃபுல் அண்ட் ஃபுல் மாங்காய் தோட்டம். இங்கே பாருங்க காலேஜ் பஸ்ஸு, இங்கே நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அந்த கரும்பு பயிர் இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சின்ன சின்ன பயிராக இருக்குது. இதெல்லாம் மழை பாருங்க, பார்க்கறதுக்கே யாரும் வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும் மக்களே. வந்து லாரியில் போயிட்டு அப்படியே ஜாலியாக இந்த ரோடு பார்த்துட்டு போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மாங்காய் தோட்டம் பாருங்க, இதெல்லாம் சின்னதாக வளர்ந்துருக்கு நினைக்கிறேன். காலையில் வைக்கல. இது காய் பறிக்கிறதுக்கு அடுத்த சீசன் வந்து காய் வைக்க நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குது. மழை பாருங்க, எவ்வளோ ஹைட்டு பாருங்க. இந்த பக்கத்துலேயே பாருங்க மாம்பழம் வேற இருக்கிறாங்க பாருங்க, அப்படியே வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, காட்டிட்டு. அட்டகாசமான வியூ பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு கால் மணி நேரம் லைவ்ல வந்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு அஞ்சு இல்லை அஞ்சு லைக் தான் வந்துருக்கு. எப்படி சொல்லணும்னா நம்ம சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட் எவ்வளோ தான் நமக்கு உங்கள்கிட்ட இருந்து. நம்ம சேனல் லைவ்ல இருந்தாலும் வச்சு பதினஞ்சு கிலோமீட்டர் சும்மா பீச்சுட்டு போகலாம், தாராளமாக போயிட்டுருக்கோம்.